தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஜெபத்துக்காக நாம் தெரிந்து கொண்ட பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி ரெண்டு. நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே மனிதர்களை நம்புவதை நாங்கள் விட்டு விடுகிற கிருபையை கர்த்தர் இந்த ஜெப வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அருளி செய்யும்படியா ஜெபிக்கிறேன் சுவாமி. மனிதர்களை நம்பி ஆண்டவரே மோசம் போன நாட்கள் இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகன்று போகும்படியா ஜெபிக்கிறேன் சுவாமி. எவ்வளவு நெருக்கமான பாதையா இருந்தாலும், கஷ்டத்தின் பாதையா இருந்தாலும், போராட்டமான சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரே கர்த்தரை நம்புகிற நல்ல ஒரு இருதயத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேர்ல பற்றுதலாய் இருப்பதுதான் ஆண்டவரே நலம். இன்றைய நாள்ல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தரை சார்ந்து கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆபிரகாம் தேவன் மேல ஆண்டவரே எவ்வளவு விசுவாசமாய் நம்பிக்கையோடு காத்திருந்தானே ஆண்டவரே, அதே போல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுக்குரிய எல்லா காரியத்திலும் தேவ சமூகத்திலே மாத்திரம் ஆண்டவரே வந்து காத்திருந்து அவரிடத்துல மாத்திரம் நம்பிக்கை வைக்கிற நல்ல இருதயத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுங்க சுவாமி. ஆண்டவரே மனிதர்களிடத்துல போய் காத்திருக்கிற நேரங்களை காட்டிலும் ஆண்டவரே நாங்கள் தேவ சமூகத்துல காத்திருக்கும் பொழுது ஆண்டவரே கர்த்தர் உடனடியாய் எங்களுக்கு அற்புதங்களை செய்யறதுக்கு போதுமான தேவனாய் இருக்கிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவன் சமூகத்துக்கு நேராக ஓடி வரவும் தேவ சமூகத்துல காத்திருக்கும் பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்துல ஏற்ற நன்மைகளை கொடுத்து சகல ஆசீர்வாதத்தை நீங்க கொடுப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு கர்த்தரை நம்புகிற நல்ல இருதயத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைத்திருப்பார்கள், ஆனால் அவைகளை இன்றைக்கு விட்டு விடுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. எந்த மனுஷர்களையோ அதிகாரிகளையோ நம்பாதபடிக்கு ஆண்டவரே அவர்களை உண்டாக்கின இயேசு கிறிஸ்துவை நம்பும் பொழுது ஆண்டவரே கர்த்தர் அவர்களை என் எங்கள் பக்கமாய் நீங்க திருப்பி கொண்டு வருவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். ஒருவனுடைய வழி ஆண்டவரே தேவனுக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானமாகும்படி செய்கிற தேவன். நாங்கள் தேவனுடைய வழியிலே நிற்கும் பொழுது மனிதர்கள் எங்க பக்கமாய் வருவார்கள். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.